எல்லா புகழும் இறைவனுக்கே. அமீருடைய நடிப்பில் ஆதம்பாவாவுடைய இயக்கத்தில் Chandini, நம்ம ஆனந்த்ராஜ், இமான் அண்ணாச்சி இவங்கெல்லாம் நடித்து வெளியே வந்திருக்கிற படம். இசை வித்யாசாகர். இவருக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்பேக் மூவி அப்படின்னே சொல்லலாம். பாடல்கள்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்கிறாரு. குறிப்பாக அந்த ஒரு லவ் சாங் கார்த்திகோடைய வாய்ஸில் வந்துட்டு அந்த பாட்டு எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. ஓட்டு பற்றின ஒரு சாங் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் சூப்பராகவே இருக்குது. படத்தோட கதையோட ஒன்றி போகக்கூடிய ஒரு பாடல் தான். படத்தை விட்டு வெளியே கேட்கணும் அப்படின்னா அந்த கார்த்தியோடைய பாட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் கேட்கலாம். கார்த்திக் பாடின பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கேட்கலாம். இந்த பாட்டு வந்து மந்திர புன்னகையில் வர்ற பாட்டை மாதிரியே இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உற்சாகமான பாட்டு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இசையும் வந்துட்டு இந்த படத்துக்கு பொருத்தமாக இருக்குது. பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா காதல் காட்சிகளெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இசை ரொம்பவே அருமையாக வேலை செஞ்சுருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஆக்ஷன் சீன்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இசை நல்லாவே வேலை செஞ்சுருக்கு. குறிப்பாக ஒளிப்பதிவு, இந்த ஷார்ட்ஸ் ஆங்கிள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக பண்ணியிருக்கிறார் ஆதம்பாவா. எழுத்து, இயக்கம், தயாரிப்பு இது மூணும் வந்து ஆதம்பாவா. கதை, திரை, கதை வசனம், தயாரிப்புங்கிற மாதிரி எல்லா பொறுப்பும் வந்து பார்த்திங்கன்னா அவரே ஏற்று இருந்திருக்கிறார். இந்த ஆதம்பாவா வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம தமிழ் டாக்கிஸ் மாறன் அண்ணனை வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தார், ஆன்டி இண்டியன் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அந்த படத்தில் ஒரு அரசியல்வாதி கெட்டப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆதம்பாவா நடிச்சிருப்பார். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாலே தொடங்கின ஒரு படம், கிடப்பிலே கிடந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக தூசி தட்டி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தேட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ரெஸ்பான்ஸ், மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு ஏதோ இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டார் வேல்யூ உள்ள நடிகர், அது ரஜினிகாந்தாக இருக்கட்டும், அஜித் விஜயா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு நடிகர் ஒரு படம் ரிலீஸ் பண்ணால் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைத்தட்டல், ஆரவாரம், ஒரு கோலாகலம் திரையரங்கில் இருக்கும் அப்படின்னா அதை விட அதிகமான ஒரு கோலாகலமும் ஒரு கொண்டாட்டமும் வந்து பார்த்திங்கன்னா தேட்டருங்களாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நம்ம அமீருக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டமா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. நல்ல மனிதருக்கான ஒரு ரசிகர்கள் கூட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பெருசாக அவர் ஒன்றும் படத்தில் வந்துட்டு நடிச்சிடல. வட சென்னையை தவிர்த்து பார்க்கும்போது அவருக்கு ஒன்றும் பெருசாக எந்த படமும் சொல்ல முடியாது. ஒரு சில படங்கள் வந்திருந்தால் வந்திருக்கணும். பட் ஒரு சில விஷக்கிருமிகளால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த படம் வெளியே வராமலே போயிடுச்சு சில படங்கள். எது எப்படியோ போடா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார். ஸோ அவருக்கு பொருத்தமாக இருக்கோ இல்லையோ, அமீருக்கு நிச்சயமாக அந்த வார்த்தை பொருந்தும். ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கிறான், விட்டு தள்ளு அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை வந்து ஒரு வழியாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு ரெஸ்பான்ஸ் இந்த படத்தில் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வந்துட்டு அமீர் டீம் அண்டு தாதம்பாவா டீம் இவங்க அதை புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சட்டையர் தான். இதுக்கு நடுவில் ஒரு அழகான காதல், அதுதான் உயிர் தமிழுக்கு. நான் கூட வந்துட்டு உயிர் தமிழுக்குன்னு சொன்னோடனே என்னத்தையோ போட்டு தமிழ் தமிழ்னு போட்டு அறுக்க போகிறாங்க அப்படின்னு தான் நினச்சேன்.
ஆனால் வேறு லெவல் சம்பவம். தமிழ்னா என்ன அப்படிங்கிறத படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ உயிர் தமிழுக்கு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையோடைய மெயின் ஒரு பார்ட்டுன்னு சொன்னால் அந்த தமிழ் தான், சரிங்களா? ஸோ அந்த தமிழை சுற்றி படம் போய்கிட்டு இருக்கு. தமிழுக்காக தான் படம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனந்தராஜ் வில்லனா வராரு. எடுத்த எடுப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவரை போட்டு தள்ளிடுறாங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் சம்பவத்தோட சம்மந்தப்படுத்தி பார்த்தோம்னா அது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அரசியல்வாதியை கூட அந்த மாதிரி மர்டர் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவரும் அதிகாலையில் வந்துட்டு வாக்கிங் போகும்போது இவரை மர்டர் பண்ணிட்டாங்க. இந்த கொலை பழி வந்து பார்த்தீங்கன்னா அமீர் மேலே விழுது. ஆனந்தராஜுடைய மகளை தான் அமீர் வந்து காதலிச்சிருப்பார். ஒரு சில வருஷங்களாக அவங்க பேசாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கொலையை யார் பண்ணது அப்படிங்கிறத அமீர் கண்டுபிடிக்கிறாரு. அந்த இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் விசில் சத்தம் அடித்து தூக்கியிருப்பாங்க. அந்த ஜெயில் சீனும் சரி, நல்ல ஒரு மாசு. அதே மாதிரி அந்த வேனில் நடக்கக்கூடிய சண்டை காட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற வேல்யூபிளான ஒரு ஸ்டார் அடித்தா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற அடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வேன் முழுக்க தெறிக்க விட்டுருக்கிறாரு. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான சண்டை காட்சிகள். ஆதம் பாபாவுடைய ஆங்கிள் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாமே செம்மையாக இருக்குது. இது அவருக்கு முதல் படம் அப்படிங்கிற மாதிரியே தெரியல. அவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி புலி படத்தில் அறிமுகமான ஒரு அவர் வந்துட்டு ஒரு சசிகுமாரோடைய அசோசியேட் தான். அவர் பேர் எனக்கு மனசில் இருக்கு. அவர் குட்டி புலிங்கிற அடைமொழியோடு தான் அவர் பேர் வரும். அவரும் வந்து இந்த படத்தில் கதாநாயகனோட கூட ட்ராவல் பண்ணுறாரு. நம்ம இமான் அண்ணாச்சி கூட அவரும் வந்து ட்ராவல் பண்ணுறாரு. இன்னும் ஒரு சில கோவை பாபுலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விவேக் படத்தில் இருப்பார், அவரும் இந்த படத்தில் இருக்கிறாரு. ஸோ அதை தொடர்ந்து வந்து நம்ம கருணாஸ் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய கதாபாத்திரம், அவர் கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை அவர் ஸ்டைல்லே வந்துட்டு பண்ணியிருக்கிறாரு. கொஞ்சம் சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு பிரபலமான அரசியல்வாதி ஒரு நேரடி நிகழ்ச்சியில் பேசிட்டு பேசுனதை இல்லை இல்லைன்னு சொல்லுவார். நான் எப்போ பேசினேன் அப்படிம்பாரு. ஸோ அதையெல்லாம் வச்சு நம்ம கஞ்சா கருப்பு வச்சு நக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி ஆன்மீக அரசியல், ஆன்மா அரசியல்னு கலாய்ச்சிருக்கிறாங்க. எல்லாரையுமே யாரையுமே விட்டு வைக்கல. ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சீமான் முத கொண்டு ஒரு இடத்துல அமீர் வந்துட்டு பேசியிருப்பார். ஸோ கலைஞர் நடையில் பேசியிருப்பார். ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டச் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னே வெளியே வந்த அமைதிப்படை இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரசியல் சட்டையர் மூவி அப்படின்னு சொல்லலாம். சத்யராஜ் மணிவண்ணனோட காம்போவில் வெளுத்து கட்டியிருப்பாங்க. ஒட்டு மொத்தம் அரசியலை வச்சு செஞ்சுருப்பாங்க. ட்ரௌசர் அலசுற அவசரத்தில் விட்டோட்டிட்டோம், என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவாங்க, ட்ரௌசர் அலசனதில் விட்டோட்டியாச்சுன்னா அப்போ இந்த மாதிரி ஒரு கலவரத்தை பண்ணால் மக்கள் மறந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன். அது நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு அந்த டைலாக் சரியாக தெரியல இப்போ. அந்த மாதிரி அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மாமன் மகள் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டமணி சத்யராஜ் வச்சு பண்ணியிருப்பார். நம்ம குரு தனபாலா அவர் பேர் என்னமோ தான் இயக்குனர். அதுக்கப்புறம் கூட ஒரு படம் பண்ணார், நம்ம சத்யராஜை வச்சு, தாய் மாமனா மாமன் மகளை தர. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சட்டையர் பண்ணியிருப்பாங்க அரசியலை. ஸோ அந்த படத்துடைய கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்காக அரசியலுக்கு இறங்குவார் சத்யராஜ். உண்மையான அரசியலுங்கிறது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் பட்டு திருந்தி எல்லாத்தையும் போட்டு புரட்டி எடுத்து அந்த படத்தை முடிப்பாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்காக அரசியலுக்கு வராரு அமீர். அரசியலுக்கு வந்த உடனே என்ன பண்ணால் எதிர்கட்சி இன்னொரு கட்சிக்காரர் தான் வந்துட்டு நம்ம பழக்கடையார் ஆனந்தராஜ். ஸோ அவருடைய பொண்ணை தான் இவர் லவ் பண்ணுறாரு. காதல் கனிஞ்சிச்சா கனி இல்லையா, இல்லை கனியை வச்சாங்களா இவ்வளோ கனியை வைக்கலையாங்கிறது தான் கிளைமேக்ஸு. பட் எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு டென்ஷனை கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பேருமே ஒரு கட்டத்தில் ஒரு தேர்தலில் நிற்கிறாங்க, யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற விறுவிறுப்பாக வந்துட்டு படம் பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் வந்துட்டு ரசிக்கும்படியான ஒரு படம். நிச்சயமாக இன்றைக்கி தேட்டரில் போய் நீங்கள் அந்த தேட்டர் ஓரமாக போய் நில்லுங்க, விசில் சத்தம் பயங்கரமாக பறக்கும். அமீர் வரக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா விசில் அல்லு அல்லுன்னு அள்ளுது. அதே மாதிரி அவர் பேசக்கூடிய கவுண்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வந்து தரமான சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். அமீருக்கு ஒரு கம்பேக் இது. Ameer and Adhambava, Vidyasagar, Chandini இவங்க எல்லாத்துக்குமே ஒரு கம்பேக் மூவி. அதே மாதிரி நம்ம கஞ்சா கருப்பு, இமான் அண்ணாச்சி எல்லாருக்குமே ஒரு கம்பேக் மூவி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் வந்து போகிற போக்கில் எல்லாத்தையுமே கலாய்ச்சிருப்பாங்க. இந்த காலேஜ் இஷ்யூவில் ஒரு அம்மா ஒரு ப்ரொஃபஸர் மாட்டினாங்க, அவங்க கூட சமீபத்தில் தண்டனைலாம் கொடுத்தாங்க. அவங்க பேர் ஏதோ ஒரு தேவியா என்ன ஏதோ அவங்க பேரெல்லாம் ஏற்று விட்ருப்பாங்க நடுவில். அந்த மாதிரி ஒரு ரசிக்கும்படியான படம். எல்லாரும் யாரையும் வந்துட்டு ஒரு தப்பாக வந்துட்டு பேசலை, எல்லாரையுமே வந்துட்டு அந்த அந்த காட்சிகளை நமக்கு நினைவுபடுத்துகிற மாதிரியான வசனங்கள் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி தர்ம யுத்தம் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சீரியஸாக வந்துட்டு பேசுகிற மாதிரி காமெடி பண்ணியிருப்பாங்க அந்த ஆன்மீக அரசியலை. அதே மாதிரி நோட்டாவை ஜெயிக்க முடியாத கட்சி அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் போய் படம் பாருங்கள், உண்மையிலேயே வந்துட்டு திருப்தி படுற மாதிரி படம் பண்ணியிருக்கிறாங்க. அமீர் வேறு லெவலில் நடிச்சிருக்கிறார். யோகி படம் வடசென்னையெல்லாம் பார்த்துருப்போம், அந்த அமீர் கிடையாது, இது வேற அமீர். நிச்சயமாக எதிர்காலத்தில் அமீருக்கு இதே படமே கூட ரெண்டாவது பாகம் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயம் ஆதம்பாவை பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். ஸோ நேரம் கிடச்சுன்னா அந்த படம் தேட்டரில் போய் பாருங்கள். படம் உண்மையிலேயே நல்லா இருக்குது. உங்களுக்கு பார்க்குறது பார்க்காது உங்களுடைய விருப்பம். எல்லா புகழும் இறைவனுக்கு.